தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரதர்ஷப யதி ஹாஸ்தி ததன்யத்ர என் நேஹாஸ்தி ந தத்க்வசித். மகாபாரதத்தில் இல்லாத உயர்ந்த கருத்து, தர்மத்தை பத்தின செய்தி வேறெங்கு தேடினாலும் கிட்டாதான். பாரதத்தில் ஒன்று இருக்கிறதென்னால் மத்தெங்கேயும் தேடப் போக வேண்டாம். பாரதத்தில் கிடைக்காவிட்டால் எங்கு தேடினாலும் கிட்டாது. இதுவே உண்மை. ஆகையால் யக்ஷ பிரஷ்னத்திலே என்னென்னலாம் தர்மத்தை பற்றி உரையாட வேணுமோ அனைத்தையும் வேதவியாசர் உரைத்தார். யக்ஷன் தர்மபுத்திரனின் கேள்விகளை கேட்டுக்கொண்டு வருகிறான். இன்று நாம் பார்க்க வேண்டியது 122வது கேள்வி. இதற்கு முன்பாக கடந்த நாள் சந்திக்கும் போது 121வது கேள்வியில் எது வழி என்று பார்த்தோம். முன்னோர்கள், சான்றோர்கள், மூதாதையர்கள் எதை பின்பற்றி இருக்கிறார்களோ அதை பார்த்து அப்படியே பின்பற்றுவதுதான் வழி என்று பதிலையும் பார்த்தோம். ஆனால் அவர்கள் பின்பற்றினதையே செய்ய வேணும் என்னால் அதுல ஒரு வேர்ட் ஆஃப் காஷன், ஒரு விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும். யான் அனவத்தியானி கர்மாணி தானி சேவிதவ்யானி நோயிதராணி ஏகேச்சாஸ்மத் ஸ்ரேயாகும்சோ பிராமணாக. அடுத்த சாஸ்திரம் சொல்றது, அவ பண்ணின அனைத்தையும் நாம பின்பற்றிட முடியாது. ஆதிசங்கர பகவத்பாதர் வழியாக நடந்து போகும்போது சிஷ்யர்களோட சென்று கொண்டிருந்த போது ஒருத்தன் பானை நிறக்க கள்ளை கொண்டு வந்து கொடுத்தான். அதை அப்படியே ஆதிசங்கரர் வாங்கி குடித்தார். நமக்கு என்ன தோணும்? அவரே கள்ள வாங்கி குடித்திருக்கிறபடியால் நாமும் பின்பற்றலாமா? அவர் சான்றோர், மகாச்சாரியர், அப்ப அவர் செய்ததை நாம் செய்யலாமான்னு தோற்றும். இன்னும் 1 கிலோமீட்டர் நடந்தார். அடுத்தொத்தர் கொதித்துக் கொண்டிருக்கிற எஃகு ஈயம் அதை காய்ச்சி அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொண்டு வந்து அவரிடத்தில் கொடுத்தான். அதையும் வாங்கி குடித்தார். இப்ப இதை நம்மால பண்ண முடியாதே. அவர் முன்னாடி சாப்பிட்டதை நம்ம சாப்பிடலாம்னால் இப்ப கொதிச்சிருக்கிற எஃகு ஈயம் அதையும் குடிச்சா நம்மால குடிக்க முடியுமா? ஆகையால் சான்றோர்களே பண்ணினதாக இருந்தாலும் அவர்களால எத்தனையோ வியப்புகளை நிகழ்த்த முடியும். அதை பார்த்து நாம சூடு போட்டுக்க கூடாது. அதனாலதான் உபனிஷத்து சொல்லச்சே, யான் அனவத்தியானி கர்மாணி. கண்ணன் திருடினார், பொய் சொன்னார், 16,100 பேரை கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறதுக்காக நானும் பொய் சொல்லுவேன், நானும் திருடுவேன், நானும் பல கல்யாணங்களை பண்ணி கொள்ளுவேன் என்று செய்வதற்கு இயலாது.
அது தர்மப்படியும் நியாயமாகாது, நம்முடைய பாரத தேசத்தினுடைய சட்டப்படியும் எடுபடாது. அப்ப லா இருக்குன்னு பார்த்தால் அதுவும் இல்லை. நம்முடைய தர்மசாஸ்திரம் சனாதன தர்மம் புஸ்தகங்கள்ல எழுதி வச்சிருக்காருன்னா இல்லை. ஆனா முன்னோர்கள் பண்ணிருக்காளேனால் அவர்களால் அது இயலும். அதை பார்த்து நாம செய்து கொண்டு விட முடியாது. ரோட்ல முழுக்க கார் போயிட்டு இருக்கு, ரெட் லைட் காட்டினா நிற்கணும், பச்சை லைட் காட்டினா தான் போகணும். ஆனா பெரிய மனிதர்களுடைய கார், பதவியில இருக்கிறவா, முக்கியமா வேலைக்கு ஏதானு வேகமா போயிட்டு இருக்கிறவா, அவ கார் போனா நம்ம எல்லாத்தையும் நிறுத்திட்டு ரெட் லைட்டை பத்தி கவலை கிடையாது, வேகமா ஓட்டின்னு போயிடுறா. அவர்கள் போனாலே என் காரம் அதை பாரி போனா என்னன்னு நான் கேட்பேனா? அப்ப அவர்கள் பண்ணினது அவர் பல விஷயத்துக்கு முன்னோடியா இருக்கலாம், அதை பார்த்து தான் நாம நடக்க வேண்டியிருக்கோம். ஆனால் எது நமக்கு ஏற்குமோ அதை மட்டும்தான் நாம பின்பற்ற வேண்டும். யான் நனவத்யானி கர்மாணி தானி சேவித்தவ்யானி. அப்ப முன்னோர்கள் சொல்லுவது முக்கியம். ராமானுஜர் வாழ்ந்திருந்த காலத்தே திரிபுராதேவியார்னு ஒருத்தி இருந்தாள். அவர் தினப்படி பெரிய பெருமாளை ஸ்ரீரங்கத்தில் திருவரங்கநாதனை சேவிக்க போகிறாள். விழுந்து வணங்குகிறாள். பக்தி பரவசத்தோடே நின்றாள். பல பேர் வந்து அவளிடத்துல கேட்டார்கள், நீ தினப்படி ரங்கநாத பெருமாளை வந்து சேவிக்கிறாய், ரங்கநாச்சியாரை வந்து தொழுகிறாய், ரொம்ப வேதம் கற்றாயோ, இதிகாச புராணங்களை கற்றாயோ, ஆராய்ந்து வித்வான்களோட பேசி ஜெயித்து இவர் தெய்வம், இவரை தொழ வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு நீ வந்திருக்கியா என்று அன்பர்கள் வினவினார்கள். அப்ப அந்த திரிபுரா தேவியார் தெரிவிக்கிறார், இது எதுவுமே நான் படிச்சது கிடையாது, எனக்கு அதுல அன்வயமும் கிடையாது, அந்த அளவுக்கு புத்தி எனக்கு கிடையாது, அவ்வளவெல்லாம் நான் பாக்கியம் பண்ணவே இல்லை. பின்ன எதுக்கு தெரியுமா தினப்படி பெரிய பெருமாளை சேவிக்கிறேன், ஏன் உள்ள போய் பெருமாளை வணங்குகிறேன்? ராமானுஜரை போய் விண்ணப்பம் பண்ணினேன், வேண்டினேன். அவர் கை காட்டினார், அதோ உள்ளே திருமணத்தூண்களுக்கு நடுவில் கிடக்கும் திருவரங்கநாதனை வணங்கு, அவன் உனக்கு அனைத்தையும் கொடுப்பான், மோட்சத்தை கொடுப்பான், அவனே தெய்வம் என்று ராமானுஜர் கை காட்டினார். அன்னைக்கு நான் போய் அந்த பெருமாள் காலில் விழுந்தவர் தான். இன்னைக்கே அதே ராமானுஜர் திக்க மாத்தி இன்னொரு பக்கத்துல இருக்கிற இன்னொரு தெய்வத்தின் காலில் விழுன்னு சொன்னா போய் விழுவேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியுமே தவிர நாம் புத்தகம் படித்து பிரமாண பிராபல்யத்தாலே அறிந்து கொள்ளவில்லை என்று திரிபுராதேவியார் தெரிவித்தாள். அப்ப அப்படிப்பட்ட சான்றோர்களைத்தான் நாம பின்பற்ற முடியும். அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டியிருக்கார்களோ அதன் வழிதான் நடக்க இயலும். ஆண்டாளுடைய திருப்பாவை 29 பாசுரங்களாலே தன்னையே ஒரு எடைச்சியாக பாவித்துக் கொண்டு ஆயனான கண்ணனுக்கு ஆய்ச்சியான ஆண்டாள் சிறு பெண் குழந்தை மார்கழி நோன்பு நோற்று பாடியதுதான் திருப்பாவை. சங்கத் தமிழ் மாலை 30ன்னு சொல்லுகிறோம். அவள் பூமாலை சூடிக் கொடுத்தாள், சூடிக் கொடுத்த நாச்சியார். பாமாலை பாடிக் கொடுத்தாள், பாடவல்ல நாச்சியார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடி மாசம் பூர நட்சத்திரத்திலே அவதரித்தவள் ஆண்டாள். அவள் தன்னுடைய பாசுரத்தில் 26வது பாடல்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாள் உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளுநிலையாய் அருள் ஏலோர் என்பாவாய் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். கண்ணன் சற்றென்று ஆண்டாளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். மார்கழி மாசத்தில் நோன்பு நோற்று என்னை அடைய வேணும்னு முயற்சிக்கிறாயே, இது ஏற்கனவே யாரானாலும் ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? நீ வேதத்தை படிச்சுட்டியா? இதிகாச புராணங்கள் உண்டா? எப்படி நீயா பண்றியா? தான் தோன்றித்தனமாக பண்ணுவது கூடாது. மார்கழியில் நோன்பு நோற்று என்னை பெறலாம் என்று எங்கே சொல்லி இருக்கிறது? வழக்கம் உண்டா என்று கண்ணன் கேட்டார். அதுக்குதான் ஆண்டாள் பதில் சொல்லிட்டு இருக்கார். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மார்கழி நீராட்டம், தை நீராட்டம் பூம்புகார் காவிரி பூம்பட்டணத்தில் ஆடவரும் பெண்டிருமாய் சங்ககால தமிழர்கள் கூட தை நீராடல்ங்கிற உயர்ந்த உற்சவத்தை நடத்தி உள்ளார்கள். ஆனால் இது ஒண்ணும் புதுசா பண்றதல்ல, சங்க காலத்திலேருந்தே இருக்கிறது தான். அப்ப ஆண்டாள் பதில் தெரிவிக்கிறார், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். நீ யார பார்த்து பண்ணேன்னு என்ன கேட்டியானா? நான் சொல்றேன், மேலையார் செய்வனர்கள் என்னோட முன்னோர்கள் இதை பண்ணியிருக்கார்கள். மார்கழி மாசத்தில் நோன்பு நோற்று பகவானை அடையலாம் என்று முன்னாடியே பிரசிடென்ஸ் இருக்கு, முன்னாடியே பெரியோர்கள் பண்ணிருக்கார்கள். எங்கேன்னு கண்ணன் கேட்கிறான். ஆண்டாள் பாகவத புராணத்தில் இருக்கும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஸ்லோகம், அதன் வழிதான் நடந்திருக்கிறாள். ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவிரஜ குமாரிகாக சேருகு ஹவிஷ்யம் புஞ்சானாக காத்தியாயன் அர்ச்சன விரதம் காத்தியாயனி மகாமாயே மகாயோகின் நதீஸ்வரி நந்தகோப சுதந்தேவி பதிமே குருதே நமஹா. ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். மதுரா பட்டணம் வடக்கே, வடக்கு பாரதத்தில், உத்தர பாரதத்தில் வடவிந்தியாவிலே யமுனையாறு ஓடுகிறது. யமுனையாற்றின் கரையில் மதுரை பட்டணம், கண்ணன் பிறந்த பட்டணம். சற்று தொலைவில் சென்றால் ஆச்சரியமான பிருந்தாவனம். நெருஞ்சி முள் காடாருந்தத்தை துளசீவனமாகவே கண்ணன் மாத்திட்டார். அங்கதான் பசுமாடுகள்லாம் மேயும். இந்த பக்கத்துல வந்தோம்னா கோவர்தனமலை, குன்றினை குடையாக பிடித்தான் கண்ணன். ஒரு புறத்தில் கோகுலம், அவன் தவழ்ந்து விளையாடிய இடம். மற்றொரு புறத்தில் நந்த கிராமம். இது இத்தனை இடங்கள்ல தான் நடக்கிறது. மார்கழி மாசத்தில் 30 நாட்களுமே பெண்கள் எல்லாம் நோன்பு நோற்றார்கள். கோகுலத்திலும் நந்த கிராமத்திலும் 5 லட்சம் குடி பெண்கள் இருந்தார்களாம். அவர்களெல்லாம் கண்ணனை அடையணும்னு ஆசை கொண்டார்கள். உடனே யமுனை ஆற்றுக்கு போய் நுண் மணல், சிறு மணலை எடுத்து அதை நன்கு பிசைந்து காத்தியாயினி தேவியனுடைய பொம்மையை பண்ணி அவளுக்கு மாலை பூவெல்லாம் அணிவித்து அந்த தேவியனிடத்துல பிரார்த்திக்கிறார், எங்களுக்கு கண்ணனை கணவனாக பெற்றுக் கொடுப்பீர். ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவிரஜ குமாரிகாக சேருகு ஹவிஷ்யம் புஞ்சானாக, பாலில் சமைக்கப்பட்ட சோற்ற மட்டும் ஓர்வேளை உண்டு கொண்டு காத்தியாயன் அர்ச்சன விரதம், காத்தியாயனி தேவிக்கு விரதம் இருந்து மாலை அணிவித்து வேண்டினார்கள். என்னன்னு? காத்தியாயனி மகாமாயே மகாயோகின் நதீஸ்வரி நந்தகோபசுதன் தேவி, நந்தகோபாலனுடைய பிள்ளையை பதிமே குருதே நமஹ, எங்களுக்கு கணவனாக கொடுப்பீர். அப்ப என்னைக்கோ மார்கழியில நோன்பு நோற்று கண்ணனை அடையிறதுங்கிறது சான்றோர்கள் பண்ணிருக்காளே, பாண்டாள் தெரிவிக்கிறா. அதைத்தான் நான் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்தே பண்ணிட்டு இருக்கேன். மார்கழி மாசத்து 30 பாசுரமே திருப்பாவை 30 முக்கியம். திருப்பாவை மனம் கமழக்கூடிய மாசம். கண்ணனே மார்கழி மாசத்தை மாசானாம் மார்கசீர்ஷோகம்னு தெரிவிக்கிறார். மாசங்களுக்குள் நான் மார்கழியாக இருக்கிறேன். அப்பேற்பட்ட மாசம் எது நமக்கு தெரியறதோ இல்லையோ, கண்டிப்பா கார்த்தாலே சுட சுட பொங்கல் கொடுத்துடுறாள். கோவிலுக்கு போறோம், மார்கழி திருப்பாவை சொல்றோம், என்ன அழகான பொங்கல். அந்த 5:30 மணி வேலைக்கு பெருமாள் தீர்த்தம் வாழ்ந்து சட்டாரி வாழ்ந்து பொங்கலை கையில வாழ்ந்து அதுல நெய் மதக்கணும், முந்திரி பருப்பு இருக்கணும், பாதாம் பருப்பு இருக்கணும், திராட்சை இருக்கணும், எல்லாம் சேர்த்து இருந்தா ரொம்பவே அழகு. அப்ப நமக்கு ஞாபகம் இல்லையா? இதேதான் வேதத்துல சொல்லியிருக்கா, நூல்ல இருக்கானா இருக்கே, பெரியோர்கள் நடத்தி காட்டியிருக்காளே, அதைத்தான் நானும் பண்ணினேன். மேல யார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்று ஆண்டாள் பதில் உரைக்கிறாள். இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, முன்னோர்கள் என்ன செய்தார்களோ அதை பார்த்து பின்பற்றலாம். ராமன் பரதனை பார்த்து சித்திரகூடத்தில் கேட்டார், பரதா நன்னா ராஜ்யத்தை ஆண்டு இருக்கியா? பரதன் பட்டமே கட்டி கொள்ளவில்லை என்கிற செய்தியே ராமன் அறியான். ஆனா அவன் கேள்வி கொடுத்தான், பரதா பட்டாபிஷேகம் ஆச்சா, ராஜ்யத்தை நன்னா ஆண்டு இருக்கியா, மந்திரிகளை அப்பப்ப மாத்தாம இருக்கியா, வீட்டு வேலைய போய் அரண்மனையிலையும் அரண்மனைய வீட்டிலையும் பேசாம இருக்கியா, பகல்ல தூங்காம இருக்கியா, வேலைக்காரர்களை மரியாதையோட நடத்துறியா? 30 கேள்வி வரிசையா ராமன் கேட்டார். ஒன்னுத்துக்கும் பரதன் பதில் சொல்லலே. கடைசியா ராமன் ஒண்ணு கேட்டான், யாம் விருத்திம் வர்த்ததாத யாஞ்சன பிரபிதாமகாக. நம் முன்னோர்கள் இக்ஷ்வாகு குலத்தில் எந்த மரியாதையை காப்பாற்றி இருப்பார்களோ அந்த மரியாதை மீறாமல் நடக்கிறாயா, நம் குல வழக்கம் மீறாமல் நடக்கிறாயான்னு ராமன் கேட்கிறான். பரதன் பதில் இருத்தான், ராமா நான் மாத்தவே மாட்டேன், ஆனா நீதான் அதை மாத்த முற்படுகிறாய், சரிப்படத்தான் காட்டுக்கு வந்தேன். நம் குலத்தின் மரபு யாது? மூத்தவன் இருக்க இளையவனுக்கு பட்டம் கட்டுவது நம் குல மரபல்ல.
நீ மூத்தவன், நீ தான் பட்டம் கட்டி கொண்டிருக்க வேண்டும், ஆனா எனக்கு பட்டம்னு விட்டு கொடுத்து வந்தாய். இதுவா மேலையார் செய்வனர்கள், இதுவா முன்னோர் மொழிந்த முறை அல்ல, நீ மாத்த பார்த்தாய், அதை நான் சரிப்படுத்துறதுக்காக வந்தேன். ராமனே தவறிழைத்தாலும் ராமானுஜனான பரதன் ஒரு நாளும் தவறிழைக்க மாட்டான் என்று தெரிந்து கொள்ளுகிறோம். ஆக முன்னோர்களை பார்த்து நடக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இத வள்ளுவர் குறிப்பிடும் போது எவ்வதுரைவது உலகம், உலகத்தோடு அவ்வதுரைவதறிவு. எவ்வதரைவது உலகம், உலகத்தோடு அவ்வது அறிவு. நமக்கு ஏது அறிவென்னால் உலகத்துல சான்றோர்கள் அதை நடத்தி காட்டினாலோ அதன் வழி நடக்கிறது. இதை எதுக்கு இவ்வளவு டீட்டெயிலா உங்களிடத்துல பேசிட்டு இருக்கேன்னா, இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் காணப்படுகிறது இளைஞர்களிடத்திலே. அது ஆணோ பெண்ணோ யங்கர் ஜெனரேஷன் அவள்கிட்ட பேசி பார்த்தோம்னாலே நிறைய படிக்கிறா. அந்த படிக்கும் போது என்னென்ன எழுதிடுறா, ஊடகங்கள்ல நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பாக்குறா. அதுல எல்லாம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, யார் என்ன சொல்றாள்ங்கிறதுக்காகவும் ஏத்துக்காதே, நீயா யோசி, நீயா யோசிச்சு உனக்கு சரின்னு பட்டா பண்ணு. இது எல்லா விடத்திலும் போதிக்கப்படுகிறது. இத பத்தி ஒரு நிமிஷமா நீங்க யோசிக்கணும். இப்போ முன்னோர் பண்ணாள்னால் ஏதோ 90 வயசுக்காரர் பண்ணிவிட்டா நீ மறுபடியும் பண்ணிடு, அதான் இப்ப சொல்லவே இல்லை. அவர்கள் அபிப்பிராயம் என்ன, எதையும் யார் சொன்னதையும் கேட்காதே. ஏன்னா பெரியோர்கள் எல்லாம் கட்டுப்பட்டித்தனமா நடந்துப்பார்கள், அவர்கள்லாம் வெறும் ஒண்ணும் தெரியாதவர்கள். அந்த காலத்துக்கு தகுந்தாப்புல ஏதோ வாரிவிட்டா. இப்ப குளோபலைசேஷன் அப்படி இருக்கிற இந்த காலத்துல போய் முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு எதை முன்னோர்கள் நடத்திருக்காளோ அப்படியே பண்ணு, கவை குதவாது, இது ஏட்டு சுரக்காய், கேட்டுக்காதீங்கோ அப்படின்னு சிறுமிகள், சிறுவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாருக்கும் போதிக்கப்படுகிறது. இதுல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமோ, அப்படின்னு போதிக்குன்னு ஒரு பேப்பர்ல யாரோ ஒருத்தர் எழுதுறாரோ இல்லையோ, ஏதோ ஒரு பத்திரிகையில ஒருத்தர் எழுதுறாரோ இல்லையோ, அப்புறம் அவர் போதனையும் எடுத்துக்கணுமா வேண்டாமா? அவர் சொல்றதே யார் போதித்ததையும் கேட்டுக்காதீங்கன்னு. அப்ப கேட்டுக்காதீங்கோன்னு ஒருத்தர் போதிக்கிறதையும் நம்ம கேட்டுக்க கூடாது இல்லையோ. ஆனா அவர் என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறார், நான் எழுதினதை மட்டும் பின்பற்றி நடங்கோ, இன்னொருத்தர் சொன்னதை கேட்காதீங்கோ. யாரு சொல்றது? வியாசர் சொல்றதை கேட்க கூடாது, வால்மீகி சொல்றதை கேட்க கூடாது. இன்னைக்கு இருக்கிற ஒருத்தர் ஏதோ படித்தும் படிக்காமலும் தன் புத்தியில தோன்றினதை எழுதி வேணும்னு 4 பேரை தம் பக்கம் ஈர்க்கணுங்கிறதுக்காக அவ சொன்னதெல்லாம் கேட்காதீங்கோ, உங்க சுவாதந்திரம் முக்கியம், பி இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையோ. ஒண்ணு வியாசரும் வால்மீகியின் நமக்கு இருக்கிற இண்டிபெண்டன்ஸ வேண்டான்னு சொல்லவாளே இல்லை. இன்னும் கேட்டால் நாம இன்றைய உலகத்துலதான் மோஸ்ட் டிபெண்டா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற லோகத்தில் ஒரு நிமிஷம் பவர் சப்ளை போச்சுன்னால் பானிக், ஒரு நிமிஷம் ஃபேன் ஓடலைன்னா தூக்கம் வராது, ஏசி எங்கேயா நின்னு போச்சுன்னா அவ்வளவுதான். வீட்டுல ஒரு விரிசல் கண்டா பயத்துல வாசலுக்கு ஓடிடுவோம். ஆனா ரிஷிகள் அப்படியா இருந்தா உங்க ஃபேனும் வேண்டாம் லைட்டும் வேண்டாம், எதுலயும் அவ டிபெண்ட் இல்லை.
யார் பேர்லயும் டிபெண்ட் இல்லை. நாம இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற ஒருத்தர் வேலை செய்யாத போயிட்டா நமக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது. ஒரு கம்ப்யூட்டர் ஹேங் ஆயிடுத்து என்ன பண்ணணும்னே தெரியாது. இப்படியா டிபெண்டா முன்னாடி இருக்கிறவா இருந்தா. அதனால வேணும்னு அவ சொன்னதை கேட்க கூடாது. நீயா யோசி நீயா யோசினா நான் யோசிக்கிறதுக்கு ஒரு கருவி வேண்டாமா? அதுதான் மகாபாரதம், அதுதான் வால்மீகி ராமாயணம். இன்னொன்னு, இந்த பத்திரிகையில எழுதுறவர் எழுதிட்டு காசு வாங்கி பட போறார், ராயல்டி உண்டு, ஃபீஸ் உண்டு. அவா சொல்றத நாம கேட்டுக்கணுமா? இல்ல, ஒரு ராயல்டி ஒரு ஃபீஸ் கிடையாது. பணத்தில் ஒரு சல்லிக்காசில் ஆசை கிடையாது. நாம் அனைவரும் பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட வாழ்ந்த ரிஷி சொன்னது முக்கியமா. ஆகையால் தான் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்து காட்டியிருக்கார்களோ தாராளமா யூஸ் பண்ணலாம். இப்படி பாருங்களேன், நானாத்தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்னா இந்த லைட்டு, ஃபேனு, ஏசி, கம்ப்யூட்டர்லாம் நான் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனா நல்லா யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கேன். ஆனா சொல்லிக் கொடுக்குறவா எதை யார் கொடுத்தாலும் உபயோகப்படுத்தாதேன்னா இனிமே நானே கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சா தான் நான் யூஸ் பண்ணணும், நானே எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சா தான் நான் யூஸ் பண்ணணும். பண்றோமா? ஒருத்தர் கண்டுபிடிச்சதை நாம யூஸ் பண்றோம். அதே போல ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதே போல ஆன்மீகத்துல ரிஷிகள் கண்டுபிடிச்சு வச்சிருக்கா, சான்றோர்கள் பிடிச்சு வச்சிருக்கா. நாம எதுக்கு why should we reinvent the wheel, மறுபடியும் மறுபடியும் சுத்திண்டே இருக்கணுமா? அதனால தாராளமா தந்தை சேர்த்த சொத்து பிள்ளைக்கு உண்டு, அதை நாம அனுபவிக்கணும். அதனால முன்னோர்கள் எப்படி நடந்திருக்காளோ அதன்படி நடப்பதில் எக்குற்றமும் வாராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்னு வேண்டி என்று அமைகிறேன்.